Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் முக்கியமாக நீ செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை. அதனால்தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறது. எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, எதற்காக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது என்ற மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். உன் மனக்குழப்பம் என்னவென்பதை நான் அறிவேன். அதை திரும்ப திரும்ப நான் உனக்கு சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் பிரச்சனை என்று ஒரு வார்த்தையையே நான் சொல்லக்கூடாது என்று சொல்கிறேன். அதனால் நான் ஒன்று சொல்கிறேன், நீ செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் செய்து விட்டாயா? இப்பொழுது என்ன தவறு? எதனால் உனக்கு இவ்வளவு பிரச்சனை வருகிறது? உன் வாழ்க்கையில் ஏன் உன்னால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியவில்லை என்ற காரியத்தை சொல்லிவிடுகின்றேன். என்னுடைய குழந்தையே, முதலில் நீ தெய்வத்திற்கு வேண்டி வைத்திருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் செய்துவிட. நீ எதற்காக வேண்டினாயோ அந்த விஷயம் நடந்துவிட்டது என்றால் அந்த காரியத்தை தெய்வத்துக்கு செய்துவிட வேண்டும். நீ இன்று செய்யலாம், நாளை செய்யலாம் என்று தள்ளி போட்டுக் கொண்டே தான் இருக்கிறாய். ஆனால் இன்னும் சில விஷயங்களை செய்யவில்லை, மறந்து விடுகிறது. என் குழந்தையே, எதை நாம் நினைத்து எதை உன்னிடம் தெய்வத்திடம் வேண்டுகிறோமோ அது நிச்சயமாகவே தெய்வத்திடம் போய் சேர வேண்டும். தெய்வம் உணவு உன்னிடம் கேட்கவில்லை, ஆனால் நீதான் நான் இதை தருகிறேன் என்று உன் வாயால் சொன்னாய். ஆனால் அதை இன்னுமே செய்யாமல் இருக்கிறாய். அதனால்தான் சில குறைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. நான் இதை உனக்கு இப்பொழுது சொல்கிறேன் என்றால் நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. இதை நீ செய்து முடிக்கும் நேரம் உனக்கு அனைத்துமே நல்லதாகவே நடந்துவிடும். வாழ்க்கையில் நீ எப்பேற்பட்ட விஷயம் செய்தாலும் எல்லாவற்றிலும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். யாருக்கு எதை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்பதை நீ எப்பொழுது ஞாபகம் வைத்து கொண்டே இரு. வாழ்க்கையில் ஒன்று தெரிந்து கொள், மற்றவர்களுக்காக இது செய்யணும் என்று யோசனையை வைத்திருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிடு. வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன்னிடம் அதிகமான பயம் இருப்பதினால்தான் எல்லா விஷயமும் உனக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மறந்தும் போகிறாய். அதனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் பயப்படாதே. மனதுக்குள் புலம்பிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. எல்லா விஷயத்திற்கும் ஒரு வழி உண்டு, அதாவது நல்ல வழி. நீ இப்பொழுது பிரச்சனையில் இருந்தால் அதற்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன். அந்த பிரச்சனைக்குள்ளேயே நீ மூழ்க மாட்டாய். நிச்சயமாக அதை விட தலை நிமிர்ந்து நீ வாழ்வாய். நீ யாருடன் இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். யாருமே இல்லாமல் தனிமையில் இருப்பவர்கள் கூட தைரியமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த சாயப்பாவை நம்பி இருக்கும் நீ எதற்காக இவ்வளவு கலங்குகிறாய் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. தைரியமாக இரு. உனக்கு ஒவ்வொரு நாளும் நான் வந்து பேசும்பொழுது ஒரு வார்த்தையை சொல்வேன், தைரியமாக இரு, தைரியமாக இரு என்று. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை அந்த வார்த்தையை நீ எதற்காக மறைக்கிறாய்?
எதற்காக அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. நீ இப்பொழுது நினைக்கிறாய் அவ்வளவுதான் என்று. நான் சொன்ன விஷயத்தை செய்து பார், அந்த வாழ்க்கை எவ்வளவு மிக பிரம்மாண்டமாக மாறுகிறது என்பதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். சொல்வதை சொல்லவே இனி உன்னுடைய வாழ்க்கை இனிதான் நல்ல நல்ல வழியில் நடத்த வேண்டும். எப்பொழுதுமே நான் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.